ஏய், என்னங்க தொலை எடுக்கிற?
ஐயோ,
இந்தியா பிச்சைக்காரன் இங்க வந்துட்டானே.
யாராயா இது?
ஓய், ஏப்பா, ஏ தம்பி,
என் மகன் தான் இன்னைக்கு சோத்துக்கு வந்திருப்பான் இருக்குது பிச்சைக்காரன்.
ஏ தம்பி,
நான் வட்டியும்.
அண்ணா
ஓய்,
அண்ணா ஆணு
என்ன என்னதா?
ஆணு அண்ணா ஆணு
ஆனா நானா? ஓ, நீயா? என்னடா அண்ணா, என்ன வேணும்?
அண்ணா ஆணு என்னவு
புரியல.
அண்ணா ஆணு என்னவு
ஓ, நீயா? நீ என்ன ஊரு?
அண்ணா அண்ணா ஆணு ஆணு அண்ணா ஊம்பு
ஓய், ஆ ஆ, ஓய் ஓய்,
ஊம்பு ஊம்பு ஆ ஆ ஆ ஆ
ஊம்பா. ஓ, ஓமலூரு. ரைட் ரைட், ஓமலூரா? உன் பேர் என்ன?
அண்ணா ஆ ஆ ஆ அண்ணா சுண்ணி ஏ துணி
ஓய், ஆ ஆ, ஓய், சுன்னியா? ஏய்,
அண்ணா சுண்ணி ஆ அண்ணா
சுன்னியா? ஏய், நல்லா சொல்றா. என்ன பேரு?
அண்ணா சுண்ணி ஆ அண்ணா அண்ணா அண்ணா
ஓ, சுப்பிரமணி. Very good.
டீ
ஆ, ஓ, வாவலூர் சுப்பிரமணி. இங்க என்னது வந்த?
ஆ அண்ணா அண்ணா எனக்கு ஆ டீ வேணாம் வேணாம்.
ஓய் ஓய், நீ வேணா வா. உனக்கு ஆறா கொடுத்தா என்ன வேணும்? ஏய் சொல்லு, இங்க என்னது வந்த?
அண்ணா எனக்கு
ஓய், ஆ, ஏய், டீ எதை வேணுமா?
ஆனா ஆனா ஆனா
சோறு, வேற என்ன உப்புமா எது வேணுமா?
ஆனா
பிரியாணி ஓட்டு,
ஆனா
பீடி, என்னடா தான் வேணும்?
ஆனா அண்ணா அண்ணா
ஓய் ஓய் ஓய், ஆ, என்னடா?
அண்ணா எங்கே
ஓ, பிள்ளை வேணுமா?
ஆ அண்ணா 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 அப்பா ஊப்பு
பாடுற பிச்சைக்காரனுக்கு வந்த பெருமையா? ஓய், ஏய், பாப்பாவை கூப்பிடு.
அண்ணா அப்பா கூ ஊப்பு
கூப்பிட்டா இங்கே நிக்கணும். நில்லுடா பாப்பா, வா பாப்பா, வயிற்றுக்காத வா.
அண்ணா அண்ணா அண்ணா
ஐயோ, என்ன சொன்னா?
போனீங்களா?
அண்ணா அண்ணா அண்ணா
பேசுற வாய் உனக்கு இப்படிதான்டா.
ஓய், டேய், என்ன முட்ல இடியா இருக்கா?
அண்ணா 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 கொஞ்சம்
என்னடா என்னடா? டேய், பொண்ணு வேணும்ல, கூட்டிட்டு வர.
அண்ணா அண்ணா இந்த புத்தகம் கண்ணு இல்ல அண்ணா ஆ ஆ பஞ்சாயத்துல உக்காந்தா
ஓய், போச்சு போச்சு. பாப்பா, அந்த தம்பி கூப்பிடுற அப்படி உன்னை எதுவும் பண்ண மாட்டான்.
ஓய், என்ன சொல்றாரு? ஆ, எனக்கு அவரை பார்த்தாவே ஒரு மாதிரியா
இப்படியே நில்லு,
அண்ணா
இருக்குதே.
நான் இருக்கிறேம்மா.
அண்ணா
ஓ, என்ன பண்றது? ஓ, அடிக்க போட்டா அடி சக்க.
அடிச்சாலும் மாட்டு.
ஆ அப்படி அப்படி ஆ அண்ணா ஆ
படுத்துக்கிட்ட நானே வாயில ஓத்தா வண்டியில வா.
வா வா வா.
ஏய் ஏய் வண்டியிலுமா பண்ணுவாங்க.
அண்ணா அண்ணா ஆப்பாளுக்கு
ஓ ஓ, பாப்பாளுக்கு பேக்க பாரு, இப்ப எங்க இருந்தப்பா வாங்கிட்டு வந்திருப்பான்.
அண்ணா அண்ணா அம்முட்டா
ஓ, இது இது என்ன தலைவாணியா? ஓய், ஓ தலைமூட்டை படுத்துக்கிறதா?
அண்ணா அப்பா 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 அப்பா
ஓ பாப்பா, ஏய் வேணடா. சரி சரி பாப்பா படு பாப்பா, எதுவும் பண்ண மாட்டான்.
அப்பா
எதுக்கு?
எதுல படு, சும்மா தான் படுமா, நான்
ஐயோ நான் படுக்க மாட்டேன்.
அண்ணா அப்பா
பாத்து. சரி நான் படுத்து இருப்பா. படுமா படுமா.
ஐயோ நான் படுக்க மாட்டேன். நீ கைய உள்ள விட்டு புடிங்கிட்டானா என்ன பண்ணிட்டோம்?
அட எதுவும் பட மாட்டான் படுமா, எதுவும் படுக்க மாட்டான் படுமா.
அண்ணா
ஐயோ எனக்கு பயமா இருக்கு.
ஒன்றரை லட்ச ரூபா மீதித்தம்மா.
அப்பாளுக்கு பிச்சாய் விட்டாயா?
ஐயோ நான் படுக்கல.
ஏய் திருட்டு பண்ணுங்க, படுத்து தொலைங்க.
அண்ணா என்ன
உனக்கு என்ன மாமா வேலை வந்தா புட்டவாய் செத்து இருக்குதா?
என்ன படுக்க சொல்றியே?
ஆ
நீ படுத்தினா கூட கொஞ்சம் மெத்தையாட்டு இருக்கும்.
ஏய் முண்டைங்களா, உன்னைத்தான் படுக்க சொல்றேன் படு.
ஐயோ
யாரடா முட்டைங்கிற?
என்ன மட்டும்
என்ன மட்டும் படு,
ஐயோ எனக்கு படுக்கிறதுக்கு பயமா இருக்குதுடா.
நான் இருக்கிறேம்மா பக்கத்துல, நான் இருக்கிறப்பா. படு
உன்னை நம்பி நான் படுக்கிறேன்.
பத்து ஒரு வாப்பா பயமாக்குதான்
படு படு,
சரி படுத்து பாத்துட்டா. எப்படி படுக்கட்டும்?
அப்படியே படுமா.
எப்படி படுத்தா?
செருப்பு புடிங்கி போடு.
ஏய் அடி திருட்டு முட்டை சரி.
அரே தூத்தாவாக்க பூஜி
ஏய் அதெல்லாம் வெளியே சொல்லாதடா.
அண்ணா நீ ஏய் ஏய் எஞ்சா எஞ்சா போடா
நான் ஆ எந்திரிக்கிறவா? ஐயோ முட்டைங்களா பண்றது இருடா.
அண்ணா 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 ஆனே அண்ணா ஏ போடா
ஓய் சரி நீ போ, நான் பாத்து.
போடா போடா
நான் பாத்துக்கிறேன் போடா.
ஏத்து போடுவேன்.
ஏய் போடா, நான் பாத்துக்கிறேன். ஏய் போடா.
மாட்டோம்.
ஏய், யா என்ன ஏய், காய்கறி
ஏய், என்ன போ போட முடியும் வருகிற
ஆ
அது புதிய வந்த
ஆ ஏய்,
நீ வந்திருந்த.
ஏய் ஏய் இல்ல வேலை பண்ண போட புண்ணி முடியுது.
ஆ சொல்லு, ஆ சொல்லு, என்னன்னு சொல்லு.
அண்ணா அண்ணா ஆனு அப்பாயா
ஓய் ஓய். ஆ
காலை கிட்ட வைங்க. சரி, காலை கிட்ட வை.
ஆ
போயாங்கடா போன இப்படி காலை வச்சுட்டு இப்படி ஆனு ஆனு சாமி ஆயா பத்து விட்டு பதாச்சி.
ஆ அந்தானா
அது அடுத்த வருஷம் உனக்கு வந்து கூத்தாதான். அம்மா அம்மா நம்ம அம்மா அடுத்த வருஷம் வடிச்சு வச்சு வந்து கூத்தாடுற மகாவை தடுக்கிறோம்.
சும்மாவே கூத்தாடுறா.
ஆனு உங்க அம்மா தான் திரும்பிட்டோம்.
ஆ
ஆனு இப்படி உக்காந்து காலை வச்சுட்டு.
ஏய் ஏய் ஏய்.
பேசிக்கொண்டே இருக்கின்றால் நேரம் தாமதமாகி கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ
சரியா? அம்மா, நாடகம் அரங்கேற்றம் செய்த நல்ல உள்ளங்களும் மகா அண்ணா அவர்களும், அம்மா யாரு சின்ன பிள்ளை அம்மாள் மாண்டு மடிந்ததால் மகா அண்ணா அவர்களும் பேர பிள்ளைகளோ அவங்களோட மகள்களோ அனைவற்று பேருமே பத்து இருபது நூறு என்று வசூல் செய்து நமக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாத்து சத்தமா ஆ ஆமா.
அது மட்டுமல்லாமல் என் வேடத்தை பாராட்டி அன்பளிப்பளித்துள்ள நல்ல உள்ளங்கள் யார் யாரு?
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
மகா அண்ணா அவர்களும் தினேஷ் அண்ணா அவர்களும் எனக்காக யார் மொத்தம் எவ்வளோ?
எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அன்பளிப்பு.
ஆ ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
தொங்குது பாத்தியா? எத்தா சோறு தொங்குது.
அப்படி இருந்தாலும்
ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அன்பளிப்பு.
ஆ எப்படி?
அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? வாழையடி வாழையாக கள்ளி போன்ற கலகலக்க வேறுட்டு முகமலர்க்க.
ஆ ஆ
அம்மா, அவர்கள் செய்யும் தொழிலும் குடிமலர குளமலர எந்தவித கோளாறும் தங்கவிதமாய் மாறிட அந்த மேல்மருவத்தூர் பத்தினி பராசக்தியை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ
ராமோ சமர்ப்பணம். வாழ்ந்து புகழ் பெற்ற சின்ன பிள்ளை அம்மா மூன்றாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை முன்னிட்டு மகனாகப்பட்ட மகன் யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மகா அவர்கள் நமக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா.
அவர் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா?
ஆ
எந்தவித கோளாறும் தங்கவிதமாய் மாறிட நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்துடன் திருவண்ணாமலை கோபுரம் எவ்வாறு ஓங்கி வளர்கிறதோ அவ்வாறு அவர்கள் குடும்பம் எப்போது செழிக்க வேண்டும் என்று அந்த சிவபெருமானை பிரார்த்திக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ராமோ சமர்ப்பணம்.